Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் பர்கர், சமோசா, பப்ஸ் எல்லாமே தோற்றே போகுங்க. கோதுமை மாவு வேண்டாம், மைதா மாவு வேண்டாம், இது ஒன்று இருந்தால் போதும். செலவே இல்லாமல் ஈஸியாக நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துட்டு முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ரெண்டு முறை அலசிட்டு தண்ணீரை ஒட்ட வடிய விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா ஒட்ட வடிய விட்டு இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அலசி எடுத்ததுலேயே அவல் ஊறிடும், அப்படியே ஊறி வரட்டும். இப்போ செய்யறதுக்கு வாணலை சூடு பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் பொரிஞ்சு வந்த பிறகு இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஒரு கப் ரவை சேர்க்க போகிறோம். அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து கலந்து தண்ணீர் நல்லா கொதி வரட்டும். இது மாதிரி நல்லா கொதி வந்த பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு ரவை, நான் வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன், வறுத்த ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி ரவை வெந்து கொஞ்சம் திக்காக சாஃப்டாக வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வாணலில் ஒட்டாமல் திக்காக உருண்டை பதம் வருது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. மாற்றி லைட்டாக ஆறி வரட்டும். ரொம்பவும் ஆறிடக்கூடாதுங்க, ஓரளவுக்கு ஆறி வரட்டும். இது மாதிரி அப்படியே பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ அதே வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதில் மீடியம் சைஸில் ஒரு தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா மசிய வதக்கிக்கங்க. இது மாதிரி மசிய வதங்கி வந்ததும் இதோட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கங்க.
நல்லா கலந்த பிறகு இதோட அரைக்கப் அளவுக்கு வேக வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கங்க. பட்டாணி இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, நான் கால் கிலோ அளவுக்கு எடையுள்ள ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு சேர்த்துருக்கேன். கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு சேர்த்து மசாலாவில் எல்லா இடம் பரவற மாதிரி கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்த பிறகு இதோட ஊற வச்ச அவல் இருக்குல்ல, அதை அப்படியே நல்லா பிசைஞ்சு விட்டு இதில் சேர்த்துக்கங்க. அவல் முழுசு முழுசாக தெரியாத அளவுக்கு நல்லா கைகளால் பிசைஞ்சு விட்டு உதிர்த்து சேர்த்துக்கங்க. அவலை இது மாதிரி ஊற வச்சு அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா நல்ல பைண்டிங்காகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடிசாக கட் பண்ணி தூவி கலந்து அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே இறக்கி ஆற வச்சுடுங்க. ஆறி வரட்டும். ஆறின பிறகு இதை நம்ம உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாம். நல்ல சுவையான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுத்து. இதை அப்படியே ஆறட்டுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஆற வச்ச ரவையை நல்லா ஒரு முறை கைகளால் அழுத்தி விட்டு பிசைஞ்சிக்கங்க. ரொம்பவும் ஆறிடக்கூடாது. இது மாதிரி லைட்டாக சூட்டோடு எடுக்க பார்த்தே நீங்கள் நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சிங்கன்னா பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இலக்கமாகவும் வரும். அப்போ தான் தேய்க்கவும் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கங்க. ரெண்டாக பிரித்து எடுத்து ஒரு பாதியை மட்டும் இது மாதிரி தேய்க்கிற மனையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிடுங்க. ஒரு முறை தடவுனிங்கன்னா போதும். அதில் பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்த ஒரு பாதியை வச்சு கொஞ்சம் அழுத்தி ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ப்ரெஸ் பண்ண பிறகு குழவியால் இது மாதிரி லைட்டாக தேய்ச்சிக்கங்க. ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. லைட்டாக தடிமனாக இருந்தால் போதும். இப்போ இது மாதிரி சின்ன கப்பு இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. இல்லை நீங்கள் டப்பா மேல் மூடி கூட எடுத்துக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதால் கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இதால் நாலு பீஸ் கட் பண்ணி எடுக்கிறேன். ஈஸியாக கட்டாகி வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே ஒரே சைஸில் ஒரே ஷேப்பில் கிடைக்கும். இது மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை எடுத்துடுங்க. எடுத்து அதையும் உருண்டையாக உருட்டி தேய்ச்சி இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையுமே எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் தடிமனாக இருக்கணும். ரொம்ப தடிமனாகவும் ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டேங்க. இப்போ கட் பண்ணதுலேருந்து ஒரு பீஸை எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மேலே அழகுக்கு கொஞ்சம் கத்தியால் லைட்டாக கோடு போட்டுக்கலாம். அதுக்கு கத்தியோட ஷார்ப்பு பகுதிக்கு மேல் பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியால் இது மாதிரி லைட்டாக கோடு போட்டுக்கோங்க. அப்போ தான் கட் ஆகாமல் ஷேப் மட்டும் கிடைக்கும் நம்மளுக்கு. இது மாதிரி ரெண்டு ஓரத்துலேயும் போட்டுட்டு நடுவில் போட்டிங்கன்னா நாலு கோடு வரும். இது பார்க்கவும் நல்லாயிருக்கும், நல்லா முறுவலாகவும் வெந்து வரும். இதே மாதிரியே போட்டு இதை அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு இது மேலே நம்ம ரெடி பண்ணி ஆற வச்ச உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்கை உருண்டையாக உருட்டி இது மாதிரி ரவுண்டாக வெளியே வராமல் உள்ளுக்கு மட்டும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்னொரு பீஸ் கட் பண்ணி வச்சுருந்தல்ல, அது மேலேயும் கோடு போட்டு வச்சுருக்கேன், அதையும் மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி லைட்டாக உருட்டி விட்டிங்கன்னா ஸ்டஃபிங் வெளியே வராமல் ஈவனாக சமநிலையில் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஃப்ரை பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். மூணு நாலும் கூட நீங்கள் உள்ளே சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாங்க. ஒரு சைடு செவந்ததும் அப்படியே திருப்பி விட்டுக்கங்க. அப்போ தான் மேலே நல்லா முருவலாக உள்ளே வச்ச ஸ்டஃபிங்கோடு சாப்பிட ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையுமே திருப்பி விட்டுட்டேன். இன்னொரு சைடும் செவந்து முருவலானதும் எடுத்துடுங்க. பாருங்கள், ரெண்டு சைடுமே செவந்து வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி சுட சுட பரிமாறலாம். உள்ளே வச்ச நல்லா ஹெல்த்தியான உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ஸ்டஃபிங்கோட சாப்பிட்றதுக்கு அப்படியே பர்கர் மாதிரி சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதை நீங்கள் மாலை நேர உணவாகவும் கொடுக்கலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம், லன்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். எப்போது ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ் வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.